புத்தாண்டையொட்டி சாமி தரிசனத்திற்காக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் பக்தர்கள் 6 மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். விவரங்களுடன் செய்தியாளர் சதீஷ் இணைந்திருக்கிறார். சதீஷ், பக்தர்கள் கூட்டம் அதிகரித்திருக்கிறது, என்னென்ன ஏற்பாடுகளாம் செய்யப்பட்டிருக்கு?
லாவண்யா, பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னிஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆங்கில புத்தாண்டை ஒட்டி கிட்டத்தட்ட திருவண்ணாமலை அண்ணாமலை 6 மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக மாட வீதியில் 3 கிலோமீட்டர் அளவிற்கு நீண்ட வரிசையில் காத்திருந்து தற்போது பக்தர்கள் இன்று காலை முதலேயே தரிசனம் செய்து வருகிறார்கள். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னிஸ்தலம் விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் குறிப்பாக ஆங்கில புத்தாண்டை ஒட்டி நேற்று இரவே ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற வெளி மாநிலங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலை குவிந்தனர். இன்று காலை 5 மணி அளவில் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் சாமி தரிசனம் அனுமதிக்கப்பட்டனர். குறிப்பாக ராஜகோபுரம் வழியாக வரக்கூடிய இலவச தரிசனத்தில் 6 மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக 50 ரூபாய் தரிசன கட்டத்தில் வடக்கு கோபுரம் வழியாக கோயில் உள்ளே செல்லக்கூடிய பக்தர்கள் 5 முதல் 4 மணி நேரம் வரை காத்திருந்து சாமி தரிசனம் செய்கிறார்கள். கியூ லைன் முழுவதும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மாவட்ட நிர்வாகம் சார்பில் மற்றும் கோவில் நிர்வாகம் சார்பில் செய்து வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ்.